எப்பொழுதுமே மதம் என்ன பேசும்னா நிகழ்காலத்தையே பேசாது, எதிர்காலத்தை தான் பேசும். கர்த்தர் சித்தமானால் உன்னை சுகமாக்குவார், கர்த்தர் ஒரு நாள் உன் தேவைகளை சந்திப்பார், உன் கண்ணீரெல்லாம் துடைக்கப்படும் காலம் வரும். எப்பவுமே மதம் எதிர்காலத்துல தான் பேசும், ஆனா தேவன் நிகழ்காலத்துக்கானவர். God is the God of now. தேவன் நிகழ்காலத்துக்கானவர். And faith is now. விசுவாசம் என்பதும் நிகழ்காலத்திற்கானது. விசுவாசம் என்பது எங்கேயோ பார்க்கறது இல்ல, அது நம்பிக்கை. விசுவாசம் என்பது now. விசுவாசம் என்பது இப்பொழுது. வேதபாரகன் பரிசேயன் சதுசேயனுக்கு தெரியாதது ஒரு குருடனுக்கு தெரியுது. வேதத்தை போதிக்கிறவனுக்கு தெரியாதது கண் தெரியாதவன் சொல்லுகிறான். Think he should be Messiah. அவன் சொல்றான், நான் நினைக்கிறேன் இதுதான் மேசியாவா இருக்கணும். பர்திமேயு என்கிறவன் உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். இயேசு எரிகோவிலிருந்து புறப்படுகிறார். இயேசு எரிகோவிலிருந்து புறப்படும் போது யோசிச்சு பாருங்க, இவன் இயேசுவை பார்த்தது கிடையாது, இயேசு எப்படி இருப்பாருன்னு தெரியாது. ஆனா இவனுக்கு இன்னைக்கு கிடைச்ச ஒரே ஒரு நியூஸ் என்னன்னா, ஏதோ கிரௌட் இங்க பாஸ் ஆகுது, திரள் கூட்டம் நடக்கிற சத்தம் மாத்திரம்தான் அவனுக்கு கேட்குது. நான் சொல்லட்டுங்களா, நம்மளுக்கு காது கேட்கறத விட கண்ணு தெரியாதவங்களுக்கு கொஞ்சம் ஷார்ப்பாவே கேட்கும். ஓகே, அவங்களுக்கு ஷார்ப்பா கேட்கும். இப்போ இந்த பர்த்திமேயுன்னு சொல்லப்படுற இவன் காதுல கேட்குது, ஏய் நிறைய கூட்டம் வருது, இன்னைக்கு என்ன விசேஷம்? இப்போ இவர்கள் இவர்களுக்குள்ளே பேசிக் கொள்ளுகிறார்கள், இவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க, என்னவா இருக்கும் என்னவா இருக்கும் என்னவா இருக்கும் போது ஒரு செய்தி வருகிறது, இயேசு வருகிறார், இயேசு வருகிறார். Who is that Jesus? அந்த இயேசு யார்? இயேசு வருகிறாரா? இயேசு நான் இன்னைக்கு நிறைய பேருக்கு பேர் வச்சிருக்கலாம். ஆனா இயேசு வருகிறார்னா who is that man? அவர் யாருன்னு சொல்லும் போது இவனுக்கு ஒரு செய்தி வருகிறது, அவர் குருடரின் கண்களை திறக்கிறார், முடவர்களை நடக்க செய்கிறார். இது உங்களுக்கும் எனக்கும் வசனம், பட் அவங்களுக்கு அது வாக்குத்தத்தம். தெரியுமா உங்களுக்கு? நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் சங்கீதம் இருபத்தி மூணு மனப்பாடம் பண்ண சொல்றோம், தொண்ணூத்தொன்னு அதுக்கே இன்னைக்கு நான் உட்கார்ந்துருக்கிற நம்மளுக்கே மனப்பாடமா தெரியாது. ஆனா ஒரு யூதன் பழைய ஏற்பாடு முழுவதையும் மனப்பாடம் பண்ணியிருப்பான், வேர்ஸ் பை வேர்ஸ். ஒரு யூதன் பழைய ஏற்பாட்டை ஃபுல்லா வசனம் வசனமா மனப்பாடம் பண்ணியிருப்பான். அவங்களுடைய அவங்களுடைய கல்ச்சரை எப்படின்னா, ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்து வேதத்தை போதிக்கிற ரபியின் இடத்தில் வளருவார்கள். ஒரு குறிப்பிட்ட வயதுல அந்த பழைய ஏற்பாட்டை முழுவதுமாய் அவர்கள் படித்து அதுல கேள்வி கேட்பாங்க. அதுல கேள்வி கேட்கும் போது சரியான பதில் அவங்க சொல்லணும். இப்படித்தான் ஒரு யூதன் வளர்த்தப்படுறதுனால இப்போ இதுல இருக்கிற சிலர் கூட என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அந்த பழைய ஏற்பாடை ஃபுல்லா படிச்சிருப்பாங்க. பழைய ஏற்பாடை ஃபுல்லா படிக்கும்போது அந்த பழைய ஏற்பாட்டுல சில வசனங்கள் இருக்குது, வாசிங்க. ஏசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்திலிருந்து வாசிங்க.
வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி களித்து புஷ்பத்தைப் போல செழிக்கும். அது மிகுதியாய் செழித்து பூரித்து ஆனந்த களிப்புடன் பாடும். லீபனோனின் மகிமையும் கர்மேல் சாரோன் என்பவைகளின் அலங்காரமும் அதற்கு அளிக்கப்படும். அவர்கள் கர்த்தருடைய மகிமையையும் நமது தேவனுடைய மகத்துவத்தையும் காண்பார்கள். தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள். இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார். அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள்.
இந்த தீர்க்க தரிசனம் பாருங்க, நாலாம் வசனம் போடுங்க. நாலாம் வசனம் சொல்லுது, நீங்கள் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், இதோ யார் வருகிறார்? உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருகிறார். அவர் வந்து உங்களை என்ன பண்ணுவார்? This is a prophecy about the Messiah. இது மேசியாவை குறித்த ஒரு தீர்க்க தரிசனம். மேசியான்ற ஒரு ஒருவர் ஒருவர் வருவார், அவர் உங்களை என்ன பண்ணுவார்? ரட்சிப்பார். மேசியான்ற இதெல்லாம் உங்களுக்கு மனப்பாடமா தெரியும், மனப்பாடமா தெரியும். ஓகே, மேசியா வருவார், பதறாதீங்க, அவர் உங்களை ரட்சிப்பார், விடுதலை ஆக்குவார்னு சொல்லும் போது அவர் வந்தா என்ன நடக்கும்னு ஒரு அடையாளம் அடுத்த வசனத்துல இருக்கு.
அப்பொழுது குருடரின் கண்கள் திறக்கப்பட்டு செவிடரின் செவிகள் திறவுண்டு போம்.
ஃபர்ஸ்ட் சைனே என்னதான்? குருடரின் கண்கள் என்ன பண்ணப்படும்? When Messiah comes, மேசியா வரும்போது குருடன் கண்ணெல்லாம் திறக்கப்படும் சார். குருடன் கண்ணெல்லாம் திறக்கப்படும், செவிடர் செவிகள் எல்லாம் திறக்கப்படும், முடவன்லாம் நடப்பான். இந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் என்ன இருக்குதுன்னா குருடனின் கண் திறக்கப்படும். இதையெல்லாம் பர்த்திமேயும் மனப்பாடம் பண்ணியிருக்கான். பர்த்திமேயுக்கு நல்லா தெரியும், ஒருவர் வருவார், அவர் வந்தா என் கண்ணு திறந்துரும். ஒருத்தர் வருவார், மேசியா வருவார், அவர் வந்தா என் கண்ணு திறந்துரும் சார், என் கண்ணு திறந்துரும். எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, என் கண்ணை திறக்கிற மேசியா ஒருத்தர் வருவார். என்ன நடக்குது தெரியுங்களா? எப்பொழுதுமே மதம் என்ன பேசும்னா நிகழ்காலத்தையே பேசாது, எதிர்காலத்தை தான் பேசும். கர்த்தர் சித்தமானால் உன்னை சுகமாக்குவார், கர்த்தர் ஒரு நாள் உன் தேவைகளை சந்திப்பார், உன் கண்ணீரெல்லாம் துடைக்கப்படும் காலம் வரும். எப்பவுமே மதம் எதிர்காலத்துல தான் பேசும், ஆனா தேவன் நிகழ்காலத்துக்கானவர். God is the God of now. தேவன் நிகழ்காலத்துக்கானவர். And faith is now. விசுவாசம் என்பதும் நிகழ்காலத்திற்கானது. விசுவாசம் என்பது எங்கேயோ பார்க்கறது இல்ல, அது நம்பிக்கை. விசுவாசம் என்பது now. விசுவாசம் என்பது இப்பொழுது. வேதபாரகன் பரிசேயன் சதுசேயனுக்கு தெரியாதது ஒரு குருடனுக்கு தெரியுது. வேதத்தை போதிக்கிறவனுக்கு தெரியாதது கண் தெரியாதவன் சொல்லுகிறான். I think he should be Messiah. அவன் சொல்றான், நான் நினைக்கிறேன் இதுதான் மேசியாவா இருக்கணும்.
எப்படி அவனால் சொல்ல முடியுது? காரணம் என்ன? அவன் பழைய ஏற்பாட்டை தீர்க்க தரிசனங்களையும் படிச்சிருக்கிறான். அவர் வரும்போது குருடரின் கண்கள் திறக்கப்படும். ஒரு காலத்துல நடக்கும், ஒரு காலத்துல நடக்கும், ஒரு நாள் வரும், கடைசி நாள் ஆகும். நான் சொல்றேன், கர்த்தர் இப்ப உங்களை ஆசீர்வதிக்க விரும்புறார், இப்ப உங்களை விடுதலையாக்க விரும்புறார். ஜீசஸ் எதையுமே போஸ்ட்பான் பண்ணலன்னு தெரியுமா? ஜீசஸோட மினிஸ்ட்ரியில உனக்கு நடக்கும், பார்க்கலாம், விசுவாசி, நம்பிக்கையோடு இருக்கலாம் சொல்லவே இல்லை. நவ், இப்போ இயேசுவின் நாமத்துல இன்னைக்கு ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்களை பார்த்து சொல்றேன், இன்னைக்கு சில அற்புதங்கள் தொடங்கட்டும் உங்க வாழ்க்கையில். From today, now, now is your time. இது என்னுடைய நேரம், இது என்னுடைய நாள். ஆமா.